Back student view ரெண்டாயிரத்தி பஞ்சு ரிலீஸ் ஆன டிமாண்ட்டி காலனி திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் ரெண்டாயிரத்தி பஞ்சில் ரிலீஸ் ஆன டிமாண்ட்டி காலனி ஃபர்ஸ்ட் பார்ட் ஈர்த்தளவு செகண்ட் பார்ட் ஈர்க்கல் என்று சொல்லலாம். உங்களை ஈர்த்திருந்தா சப்போஸ் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அந்த ஃபர்ஸ்ட் பக்கத்தில் பயமுத்தி அந்த போர்ச்சுகீஸ் ஒருவரில் ஒரு ஃப்ளாஷ்பேக்லாம் அதெல்லாம் செகண்ட் பார்ட்டில் சும்மா அப்படி கடந்து தான் போகுது. பவானி சங்கர் தான் மெயினான ரோல் பண்ணியிருக்காங்க. கூட வழக்கம் போல இந்த படத்துலேயே அருள்நிதி வந்து இருக்காரு. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எழுந்து போன அருள்நிதியோட பிரதராக இன்னொரு அருள்நிதியை காமிக்கிறாங்க. ஸோ அவரு தான் அந்த படத்தில் வந்து ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். தன்னுடைய இறந்து போன காதல் கணவனிடம் பேச ட்ரை பண்ணுற பவானி சங்கர் அப்படி பேசும்போது இந்த ஃபஸ்ட்டு அருள்நிதி இருக்கார்ல சீனிவாசன், அவரை காப்பாற்றுக்கான வாய்ப்பு கிடைக்குது அவருக்கு. ஸோ அதுக்கான முயற்சியில் இறங்குறாரு. அப்போ தான் அவரை சுற்றி அந்த திருப்பி அந்த டிமாண்டி காலனியுடைய வேலையை வந்து காமிக்க ஆரம்பிக்குது அந்த பழைய ஆவிகள். கடைசியில் படத்து இறுதியில் இந்த ஆவிகள் இன்னும் புத்துயிர் பெற்று வேற ஒரு தலைவனை வந்து கொண்டாடி காமிக்கிற மாதிரியும், அதுலேருந்து தப்பிச்சு பவானி சங்கரும் அருள்நிதியும் திருப்பி தேர்ப்பாட்டுக்காக ரெடி ஆகிற மாதிரியும் இந்த படத்தை ஒரு லீட் கொடுத்து முடிச்சிருக்காங்க. படத்தில் எடிட்டிங்கு, டெக்னிக்கல் டெக்னாலஜி எஃபெக்ட் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஏதோ அந்த த்ரில்லிங் வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குங்க. வீட்டு விட்டு உடஞ்சி நொறுங்குற ஒரு இடத்துல சீனு அது வந்து ஒரு படத்தில் ஒரு ஆட்டோ பிரேக் ஆகிற மாதிரி நல்லா இருக்குங்க. பத்துக்கு பத்து ஹவுசிங் போர்டு வீடு, அதில் ஒரு குட்டி டிவி என்ற கிளப், இதை த்ரில் கிளப், இந்த first part by second part இல்லைங்க. மற்றபடி இதுலேயும் சின்ன சின்னதாக ஒரு இது வச்சிருக்காரு கதையில். இந்த டபுள் ஆக்ஷனுக்காக ஒரு யோசனை, கண்கள் ஏன் வெள்ளையாக மாறுது, அப்புறம் லைப்ரரியினுடைய பின்கதை, மைக்கார் ஆப் லொக்கேஷனில் அவங்க காரை கண்டுபிடிக்கிறது, அப்புறம் மகாலா சிலை என்ற சில டெம்ப்ளேட்லாம் இந்த படத்தில் வழக்கம் போல இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம்னு தோணுது. ஸோ நிறைய இடத்துல வந்து சைலன்ஸாக மெயின்டைன் பண்ணாவே போதும், அதுக்கான த்ரில்லிங் வந்து வரும். ஆனால் சாம் சிஎஸ் இந்த படத்தில் மியூசிக்கை போட்டு இறைச்சலாக மியூசிக் பேக் எண்டில் போட்டு அந்த த்ரில்லிங்கை மிஸ் பண்ண வச்சிருக்காரு. எனிவே பயமுறுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் நம்மளை பயமுறுத்துறீங்க. Thank you for வாட்சிங் me, subscribe me, share me. Thank you.